அன்பார்ந்த மறை அலை நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பு நிறை வணக்கங்கள். இன்றைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் சிந்தனைகள் எங்கள் தமிழருடைய அரசியல் உணர்வுகளை பற்றி. நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, ஆனால் நான் ஒரு பகிரங்க தமிழ் சேவையிலே ஈடுபட்டிருக்கின்றேன், பணி செய்கின்றேன். குருவாக கடந்த நீண்ட ஆண்டுகளாக 25 வருடங்களுக்கு ஜெனீவாவிலே நடக்கும் மனித உரிமை கூட்டங்களிலே பங்கு பெற்றிருக்கின்றேன். 10 வருடங்களாக புலம்பெயர்ந்த தமிழர்களின் அமைப்பாகிய உலக அமைப்பின் தலைவராக கடமையாற்றியிருக்கின்றேன். ஆகையினால் அதை அடிப்படையில் வைத்து உங்களுடன் சில சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள முன்வருகின்றேன். அரசியல் என்றால் என்ன? அது ஒரு பகிரங்க சேவை, அது ஒரு பொதுநல சேவை. நாங்கள் குடும்பங்களிலே வாழுகின்றோம், தகப்பன் தாயாக, பிள்ளைகளாக, குடும்பமாக வாழுகின்றோம். எங்களுடைய நலத்தை பற்றி நாங்கள் கவனிக்கின்றோம், உணவு, சுகம் இவைகளை பற்றி. அதெல்லாம் தனிப்பட்ட நலன்கள் கவனிக்க. அதை கடந்து நாங்கள் ஒரு சமூகத்திலே வாழும் பொழுது எங்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றன. எங்களுடைய சுகம், போக்குவரத்து இப்படியாக இருக்கின்றன. இந்த தேவைகளை நிவர்த்தி செய்ய நாங்கள் எங்களை அமைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அடிமட்டத்திலே இருந்து, கிராம மட்டத்திலே இருந்து மேல் நாட்டு மட்டம் வரையும் நல்லவர்கள், மனிதர்கள் தாங்களாக உணர்ந்து முன்வந்து சில பொது நல சேவைகளை செய்வார்கள். கிராம சேவைகளிலே நலன் கருதுகின்றவர்கள் அவர்கள் அந்த கிராமத்தின் நலனை அறிந்து அங்கே தேவையான வீதிகள், வசதிகள், பொது வாழ்க்கைக்கு, பகிரங்க வாழ்க்கைக்கு ஏதுவானதை செய்வார்கள். அதே விதமாக மேல் மட்டத்திலேயும் பட்டணத்திலேயும் செய்வார்கள். அதே விதமாக நாட்டு மட்டத்திலேயும், அதாவது இலங்கை முழுவதற்கும் அந்த பகிரங்க வாழ்வு, மனிதருடைய சமூக பகிரங்க வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், எப்படி முன்னேற்றப்பட வேண்டும் என்பதை தீர்மானத்திலே ஊக்கம் கொண்டவர்களாக சிலர் முன் வந்து அந்த பொது நல சேவையிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் அரசியல்வாதிகள் என்று கூறுகின்றோம். அரசியல் என்பது ஒரு பகிரங்க சேவை, ஒரு சமூகத்திற்கு ஆற்றும் சேவை. அதை வாதி என்று சொல்லும்போது அதை வாதிக்கின்றவர்கள் அதை உணர்ந்து அதை தங்களுக்குள்ளே அளந்து ஆலோசித்து அதற்காகிய வழிகளை திறக்கின்றவர்கள். ஆகையினாலே இந்த அரசியல்வாதிகள் கிராம மட்டத்திலேயும் நகர மட்டத்திலேயும் நாட்டு மட்டத்திலேயும் பாராளுமன்றத்திலேயும் மட்டும் போவார்கள். இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சொந்த முயற்சியினாலே ஆர்வம் கொண்டவர்களாக அவர்கள் இலட்சியவாதியாக இருப்பார்கள், இலட்சியம் கொண்டவர்களாக, ஒரு நோக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள். அதற்காக பல பரித்தியாகங்களை செய்வார்கள். அந்த சேவையிலே ஈடுபட்டு தங்களை முழுவதும் அதிலே செலவழிப்பார்கள் நன்மைக்காக, தன் நலத்திற்காக அல்ல. அவர்கள் பிற நலத்தை கருதி, சமூக நலத்தை கருதி, மக்கள் நலத்தை கருதி அவர்கள் அந்த சேவையை செய்கின்றார்கள். ஆகையினால் இப்படியாக ஈடுபடுபவர்களை நாங்கள் அரசியல்வாதிகள் என்று கூறுகின்றோம். இந்த அரசியல்வாதிகளுக்கு இருக்க வேண்டிய பண்பிலே மிக முக்கியமானது, நாங்கள் கிறிஸ்தவர்கள் கூறுவது போல பிறர் அன்பு. நாங்கள் எங்களை நேசிப்பது போல மற்றவர்களை நேசிக்கவும், எங்களை நாங்கள் இறைவன் மன்னிப்பது போல மற்றவர்களை நாங்கள் மன்னிப்பதும், மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய முன்வருவதும், இப்படியான பண்புகளை அடக்கி இருக்க வேண்டும். இவைகளை கொண்டால்தான் உண்மையிலே அரசியல்வாதிகள் என்று நாங்கள் அவர்களை கருதலாம். இதிலே பலர் சுயநலவாதிகளாக தங்களுடைய சொந்த நயத்திற்காக, சொந்த இதுக்காக, அவர்கள் தங்களுடைய பேருக்காக, புகழுக்காக அவர்கள் அதை தேடுகின்றார்கள். அது பிழையானது. உண்மையான அரசியல்வாதிகள் பிற நல சேவையிலே அவர்களின் நலனுக்காக தங்களை செலவழிப்பவர்கள். எங்களுடைய தமிழர்களுடைய அரசியலை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு அரசியலை நாங்கள் நடத்தி வந்திருக்கின்றோம். விசேடமாக 1948ஆம் ஆண்டிற்கு பின்பு தமிழர்கள் நாங்கள் ஒரு தமிழ் இனம் என்றதை உணர்ந்து தங்களுடைய நலனுக்காக, உரிமைக்காக வாதாட, போராடத் தொடங்கினார்கள். ஏனென்றால் இந்த தீவிலே ரெண்டு இனம் இருக்கின்றது. ஒன்று பெரும்பான்மையான சிங்கள இனமும், அவர்கள் எல்லோரும் அதிகமாக புத்தர்கள். அடுத்தது தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்று சொல்லி இந்தியாவிலே இருந்து நாங்கள் வந்த நாங்கள் பல காலத்துக்கு முன்பு எங்களை ஈழத்தின் தமிழர் என்று அழைத்து நாங்கள் அதிகமாக சைவ மக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய மக்களும் கலந்திருக்கின்றோம். இப்படியான ஒரு நிலைமையிலே நாங்கள் எங்களுடைய உரிமைகளை மதிக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். அதே நேரத்திலே சிங்கள மக்களும் தாங்கள் இந்த தீவிலே மாத்திரம் தங்களுக்கு இடம் இருக்கின்றது, இந்த தீவிலே மாத்திரம் சிங்கள மொழி பேசப்படுகின்றது, அவைகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கரிசனை இருக்கின்றது, பயம் இருக்கின்றது. அதற்கு எதிராக அவர்கள் தங்கள் தேவைக்கு எதிராக அவர்கள் ஒரு பாதுகாப்பை தேடுகின்றார்கள். சிங்கள புத்த மத குருக்களும் முன்னிலையிலே என்று இதற்காக உழைக்கின்றார்கள். அந்த பயத்திலே அவர்கள் தமிழர்களை பிழையாக எதிரிகளாக கருதி அவர்களை அடக்கி ஒடுக்கி ஆள அவர்கள் முன் வருகின்றார்கள். ஆகையினால்தான் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் ஒருவருக்கொருவர் போர் மூண்டது.
இனப்போர், இனப்பிரச்சினை நீண்ட காலம் அது தீர்க்கப்படவில்லை. என்ன விதமாக நாங்கள் பகிரங்கமாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அது போராக மூண்டு பல உயிர்கள் போயிருக்கின்றன. இனியாவது நாங்கள் ஒரு நல்ல வழியை தேட வேண்டும். விசேடமாக இன்றைக்கு ஒரு புதிய தலைவர் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார், அனுரகுமார திசநாயக்கா. அவர் எங்களுக்கு ஒரு புதிய நல்ல சைக்கினைகளை காட்டியிருக்கின்றார். அவர் ஒரு இடதுசார அரசியல்வாதி என்ற மட்டிலே புதியவிதமாக சிந்திக்கவும் உண்மைகளை ஏற்றுக்கொள்ளவும், அதாவது சிங்கள இனமும் தமிழ் இனமும், சிங்கள மொழி பேசுபவர்களும் தமிழ் மொழி பேசுபவர்களும் இந்த ஒரே நாட்டிலே ஒரே வீட்டுக்குள்ளே சமாதானமாக சச்சரவின்றி ஒற்றுமையாக வாழ நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி ஒன்றாய் இருப்பது போல, அல்லது இரு சகோதரர்கள் மூத்த சகோதரர்களும் இளைய சகோதரரும் ஒன்றாய் வாழ்வது போல சிங்களவர்களும் தமிழர்களும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இதை நாங்கள் வெட்ட வழியாக சொல்ல வேண்டும். நாங்கள் போர்க்கொடி காட்டி மாத்திரம் அரசியல் செய்வதில்லை. நாங்கள் சிங்கள மக்களுக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் உங்களை பெரும்பான்மை மக்களாக ஏற்றுக்கொள்கின்றோம். உங்கள் மொழி இந்த நாட்டிலே மாத்திரம் பேசப்படுவதால் அதை நீங்கள் பாதுகாக்க முயற்சி எடுப்பதை நாங்கள் உணர்கின்றோம். தமிழ் மொழிக்கு தாய்நாடு இந்தியாவிலே தமிழ் மொழி இருக்கின்றது, ஆனால் சிங்களவர்களுக்கு அப்படி இல்லை. ஆகையினாலே அவர்களை மதிக்க வேண்டும். அந்த பெரும்பான்மையை மதித்து அவர்களுடைய உரிமைகளை அவர்கள் பாதுகாக்க இருக்கும் ஆர்வத்தை நாங்கள் மதித்து நடக்க வேண்டும். இந்த விதத்திலே தான் நாங்கள் இந்த வருங்காலத்திலேயாவது இந்த புதிய தலைவருடன் அனுரா குமார டிசநாயக்காவுடன் அவருடைய காலத்திலே அவர் இடதுசாரி கட்சிகளைச் சேர்ந்தவர். ஆகையினாலே அவர் மனித உரிமைகளை பேச அதை மதிக்க முன்வருவார். நிச்சயமாக அவருடன் சந்தோஷமாக நாங்கள் பேசி இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு நான் எனது புத்திமதியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இனியாவது நாங்கள் உண்மைகளை எடுத்து கூறி அதை என்ன விதமாக நாங்கள் ஒருவர் ஒருவரை மதிக்க வேண்டும், நடாத்தப்பட வேண்டும், என்ன விதமாக பாதுகாக்க வேண்டும் என்பதை நாங்கள் சமாதானமான முறையிலே நாங்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.